ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்ருக்க கோவில் வேலூர் மாவட்டத்தில் கேவி குப்பம் அப்படிங்கிற ஊர் பக்கத்தில் இருக்க காங்குப்பம் அப்படின்ற இடத்துல இருக்குது. இங்கே வந்து மகாதேவ மலை அப்படின்னு சொல்கிற மலை ஒன்று இருக்குது. இந்த மலையில் மகாதேவ சாமி சுயம்பா தோன்றி பக்தர்களுக்கு அருள் பாலித்து வந்துட்டுருக்காங்க அப்படின்னு வரலாறு சொல்லுது. 1600 ஆண்டுகளுக்கு முன்பாகவே விஜயநகர பேரரசர் கிருஷ்ணதேவராயரால் கட்டப்பட்ட கோவில்னு சொல்கிறாங்க. பெரிய அளவில் கோவில் ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்குது. சிவன், முருகன், பைரவர், விநாயகர் அந்த மாதிரி நிறைய சுவாமிகள் இங்கே இருக்காங்க. இப்போவும் வந்து இங்கே ஒரு சித்தர் வர மக்களுக்கு எல்லாருக்குமே விபூதியை பிரசாதமாக கொடுத்து அருள் பாலித்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. வேலூர் மாவட்டம் போனீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் பார்க்க வேண்டிய கோவிலில் இதுவும் ஒன்று. நன்றி, வாழ்க வளமுடன்.